குட் மார்னிங்க. நாளைக்கு வந்து எனக்கு பர்த்டே. என் தங்கச்சி இன்னைக்கு ஊருக்கு போகிறாங்க. ஸோ அதுக்காக பார்த்தீங்கன்னா கேக் வந்து அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க என் பர்த்டேக்காக. கொஞ்சம் ஃபீலிங்காக தாங்க இருக்கு, அவங்க ஊருக்கு போகிறாங்கன்னு சொல்லிட்டு, பர்த்டே அதுவும் ஊருக்கு போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அஹ் நாளைக்கு பர்த்டே, நீங்களும் வந்து எனக்கு விஷ் பண்ணுங்க. இவங்களை இப்போ கூப்பிட்டு போயிட்டு நம்ம ஊரில் விட போகிறோம். அதான் எங்கள் ஊருக்கு வந்து நம்ம போக போகிறோம். அதுக்கு முன்னாடி கேக் கட் பண்ணிடலாம். என் தங்கச்சி ஊருக்கு போறா, என் தங்கச்சி ஊருக்கு போறா, தனியாக போய் அழுதுகிறேன். வாங்க, வாங்க.
Happy birthday to you.
ம்.
கண்டு கொண்டேன். அடி பிரிய சகி சொல்லிவிடவா, அந்த நிலவை எடுத்து கவரி வீசவா?
நாளைக்கு பர்த்டேக்கு இன்னைக்கே கேக் கட் பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்ணியாச்சுங்க. புது ட்ரெஸ், பர்த்டேனால நமக்கு வந்து புது ட்ரெஸ் கிடைக்கும். பர்த்டே விஷ் பண்ணுங்க. Thank you.